எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன், என்னை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் என்னை பற்றினதை நான் கொடுத்துட்றேன். என் பேர் கீதா, நான் சென்னையில் இருந்து பேசிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக பல பெண்கள் மாதிரி நானும் வீட்டில் இருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் யோசிச்சுக்கிட்டே மட்டும்தான் இருந்தேனே தவிர அதை வந்து என்னால் செயலில் காட்ட முடியல. பட் அந்த ஒரு உத்வேகம், ஒரு எப்படியாவது நம்ம ஏதாவது பண்ணிடணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. ஏதாவது செய்யணும், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், ஒவ்வொரு விஷயத்தா நம்ம யோசிக்க யோசிக்க இதை விட இன்னொரு ஏதாவது பெட்டராக இருக்கும், இதை விட இன்னொன்று ஏதாவது பெட்டராக இருக்கும், இப்படியே ஒவ்வொன்றா நான் நினச்சிட்டு நினச்சிட்டு போகும்போது எனக்கு வந்து வருஷங்கள் தான் உருண்டு ஓடிடுச்சே தவிர நான் எதையும் பண்ண மாதிரி இல்லை. ஓகே, இனி வந்து நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நான் வந்துட்டு போய் ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன பண்ணலாம், எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்துட்டு எனக்கு ஒரு பிளிங்க் ஆச்சு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்துட்டு ஒரு ஹெர்பல் நாப்கின் பிஸ்னஸ் பண்ணால் என்ன அப்படின்னு தோணுச்சு. இந்த பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது, அதை பற்றின ஒரு விஷயம் கூட எனக்கு அது தெரியாது. ஸோ நான் அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையாக நான் கற்றுக்கணும். என்ன பண்ணலாம், ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து இதுக்கு நல்ல பயிற்சியாளராக நான் பார்க்கணும், சரிங்களா. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு எப்படியெல்லாம் நான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் வந்துட்டு ட்ரை பண்ணுறதுன்றது யோசிக்கணும். ஸோ ஓகே, நம்ம இதையும் நம்ம யோசித்து கன்ஃபியூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இதுவும் நமக்கு வந்து ஸ்கிப் ஆகிடும். ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம வந்துட்டு இதை முடிவு பண்ணிவிட்டோம், இதை நம்ம பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஹெர்பல் நாப்கின் பிஸ்னஸ் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா. ஸோ அந்த ப்ராசஸில் நான் இறங்கிட்டேன். இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது என்னுடைய கெரியர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது ஆறாவது வருஷம் ரன்னிங். ஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் நான் எப்படி வந்துட்டு ஒரு லெவல், ஒரு ஸ்டெப்பை நான் மேலே வந்தேன் அப்படின்னா, ஸோ யாரையுமே வந்து ஏமாத்தலை, யாருக்கும் துரோகம் பண்ணலை, யாரை மிதிச்சும் நான் மேலே வரலை, சரிங்களா. நான் பாட்டாக பண்ணிகிட்ருக்கிறேன். இன்ன வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாரும் நிறைய பேர் நாப்கினும் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வீட்டில் இருந்து எனக்கு ஒரு வருமானமும் ஆச்சு, என் ஃபேமிலியையும் பார்த்துக்கிறேன், என் குழந்தைங்களையும் பார்த்துக்கிறேன். ஸோ எனக்கு எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் என்னால் வீட்டில் இருந்து எல்லாத்தையுமே நான் பார்த்துக்க முடியுது. ஸோ அதுக்கு வந்து இந்த டைமில் என்னுடைய பிஸ்னஸான care three herbal sanitary நாப்கினுக்கு நான் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். Thank you.